Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர். இந்த மாதம் எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி கிரகங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க கோச்சாரத்தில். இந்த மாதம் யார் எங்கே இருந்தால் என்னங்க பலன் என்னங்க நீங்கள் கேட்குறது புரியுது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுடைய ராசிக்கு அந்த மாதம் அஞ்சாம் தேதி இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அங்கே வந்து வக்கரமாகிறார். ஒரு பக்கம் ஒன்பது அப்படின்னா இறை அருள்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அவர் இன்னொரு பக்கம் எட்டாம் இடத்துக்கு வர்றது ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம்னு அர்த்தம். அப்போ பாருங்கள், ஒரு இதுக்கு முன்னாடி தெய்வ அனுகூலம் எப்படி இருந்தது, இப்போ தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலம். உங்களுடைய கும்பிட்ற தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே சமயத்தில் விலகி நிற்க வேண்டிய காலம். இதுதான் எட்டு. எட்டு அப்படின்னாலே எப்பயுமே ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதெல்லாமே எட்டு தான். இன்னொரு பக்கம் இந்த எட்டாம் இடம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோருடைய சொத்து இருக்குது, ஆனால் அதை அனுபவிக்க முடியாத வாய்ப்புகள் இருக்குது, அதனால் எனக்கு ஒரு ரூபா கூட வருமானம் இல்லை, அந்த பைசா பிரயோஜனம் இல்லை, நோ யூஸ் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு, அதன் மூலமாக ஏதாவது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கிடைக்கும். எனக்கு முன்னோருடைய சொத்தே இல்லைங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மனைவி மூலமாக அல்லது கணவன் மூலமாக வருமானங்கள் இருக்குது. இதுக்குமே வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு வராத பென்ஷன் பணம் ஏதாவது இருந்தால் வந்துடும். பிஎஃப் பணம், கிராஜுவிட்டி, இன்சூரன்ஸு அல்லது டி டிவிடெண்ட்டு வர்றது அல்லது கொடுத்த பணம் வர்றது, இதெல்லாமே நன்மை. அப்போ பாருங்கள், ஒரு கிரகம் ஒரு நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு தீமையும் செய்து, ஒரு தீமையை செய்யும் பொழுது நன்மையும் செய்யும். அடுத்தபடியாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு புதன் வர்றாரு. ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு, உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. பதினஞ்சாம் தேதி உங்கள் ராசியில் இருக்கிற சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இருபதாம் தேதி உங்கள் ராசியில் இருந்த சுக்கிரன் ரெண்டாம் தேதி ரெண்டாம் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். முதல்ல உங்கள் ராசியில் இத்தனை கிரகங்கள் இருந்தாலே முதல்ல உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். இதுக்கு முன்னாடி தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருந்தது, அந்த மனக்குழப்பங்கள் நீங்கும் முதல்ல. அதுதான். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாமே இந்த மாதம் உங்கள் ராசியில் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நம்பிக்கை, வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இரண்டாம் இடத்துக்கு வரும்போது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், சம்பாத்தியம் கையில் நிற்கிதான்னா வர்றதுக்கான வாய்ப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி குருவும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, சனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இரண்டாம் இடம்னா உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், நம்ம பேங்க்கில் இருக்கக்கூடிய பணம், இது லிக்விட் கேஷ், இதெல்லாம் தான் ரெண்டாம் இடம்.
ஆக ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடுவதற்கான வாய்ப்பு இதுவும் கிரகங்கள் செய்யும். சரி, இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நம்முடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி. நீங்கள் இந்த மாதம் எஃபர்ட் எடுத்து தான் ஆகணும். சனி வந்துட்டாலே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணணும். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சோம்பேறித்தனமும் வந்துடும். அந்த சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, எஃபர்ட் பண்ணுங்கள். எகெயின் அண்ட் எகெயின்னு அர்த்தம் சனின்னாலே. மறுபடியும் மறுபடியுங்கிறத அவரை பொறுத்த வரைக்கும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அவர் வெற்றியை கொடுப்பார். அதனால் எவ்வளோக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுறீங்களோ, எஃபர்ட்டு கொடுக்குறீங்களோ, வாழ்க்கையில் எதிலெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் முன்னுரிமை கொடுத்து பண்ணுங்கள். இந்த மாதம் ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உறவுகள் மகிழ்ச்சி, உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் பிரச்சனை. நெருங்கிய உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் உறவுகளை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள், ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து நடக்கும். இந்த மாதம் ட்ராவல் இருக்குது. ட்ராவல் ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுக்கும், இன்னொரு பக்கம் செலவினங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். ஒரு தெளிவான சிந்தனையை கிரகம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் கண்டிப்பாக இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகும். நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள், இது எல்லாமே இருக்குது. குழந்தை விஷயத்தில் கவனம். குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கெரியர் அப்படி இருக்குது. இதான் மெயினாக பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சனி வேறு அஞ்சாம் இடத்துல இருக்கார், குரு வேறு எட்டாம் இடத்துல இருக்கார். ஜாபில் இருக்கிறவங்க எஃபர்ட் கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் உங்களுக்கான பேர் இல்லை, அடுத்தவங்க தான் உங்கள் பேரை ரெக்கக்னைஸ் ஆகிறக்கும், உங்களுக்கு ரெக்கக்னைஸ் இல்லை. அவங்க பேர் வாங்கிடுவாங்க, நீங்கள் உழைக்க. இப்படி தான் கிரகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் ஜாபில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது வேலையில் நிறைய பிரச்சனைகளை விட்டு லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள், அல்லது நீங்கள் உழைக்க அடுத்தவங்க சம் பேர் வாங்குறது, இதில் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், ஆர் ரெஃபிட்டட் கன்சர்னில் இருக்கேன், சீனியராக இருக்கேன், ஜூனியராக இருக்கேங்கிறதுக்கெலாம் இங்கே வேலையே இல்லை. கிரகம் அது வேலையை செய்யும். அடக்கி வாசிங்க வேலையில். எல்லாரோடையும் இந்த மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, எல்லாரோடையும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய ப்ரொஃபஷனை நீங்கள் கொண்டு போக முடியும். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, நல்லா இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஏர்னிங், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பிஸ்னஸில் கூடும். சொந்த தொழில் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நல்லா இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்கும். ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் நடப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் டெஃபினட்டாக உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. யாருக்கெல்லாம் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாடு போகிறதுல ஒரு சின்ன தடை ஏற்பட்டு உங்களுக்கு வெளிநாடு தொடர்பு ஏற்படும். அதே தான் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ரொம்ப நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யாருக்கெல்லாம் லோன் இருக்கோ, உங்களுக்கு எதிர்பாராத விதமாக பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க இந்த கடன்லேருந்து விடுபடுவதற்கோ கடன் குறைவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கு நோய் இருந்தால் கூட நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு இருந்தாலே உங்களுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஹெல்த்து இதில் கவனம். உடலில் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், இனம் காண முடியாத வியாதிகள் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது இருக்குது. இருந்தால் கூட நோய் ஏற்பட்டாலும் நோயிலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்டாலும் இந்த மருந்து மாத்திரைகளுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக கலைத்துறையில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. ஆக நீங்கள் இந்த மாதம் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். அது இல்லாமல் அரசியலில் இருக்கிறவங்க உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும். ஆக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஆக இந்த மாதத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, அது மட்டும் இல்லை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் ரெண்டு பேரையுமே நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் துர்க்கையை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அபிஷேக அர்ச்சனை பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.